சமீப காலமாக சிம்ரன் பொதுவெளிகளிலும் திரைப்படங்களிலும் அவ்வப்போது தோன்றி மக்களின் அன்பையும் பாராட்டையும் பெற்றுள்ளார். சசிகுமார் சிம்ரன் நடித்திருந்த டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் நல்ல வரவேற்பை பெற்று ஓடிக்கொண்டிருக்கிறது. சமீபத்தில் வெளியான குட் பேட் அக்லி திரைப்படத்திலும் ஒரு கேமியோ ரோலில் நடித்திருந்தார் சிம்ரன். சிம்ரனின் தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா பாடலை குட் பேட் அக்லி படத்தில் பயன்படுத்தியிருந்தனர். இந்த காட்சியும் அப்பப்போது இணையதளத்தில் வைரலானது. இந்நிலையில் தன்னுடைய குழந்தைகளை பற்றி இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஊடகத்திற்கு பேட்டியளித்திருந்தார் சிம்ரன். அப்போது உங்கள் குடும்ப வாழ்க்கை பற்றி விஷயங்களை தனிப்பட்ட முறையில் வைத்திருக்கிறீர்களே என்று கேள்வி கேட்டனர். அதற்கு பதிலளித்த சிம்ரன், குழந்தைகளுக்கு நோ சொல்வது கடினமான விஷயம். அவர்களை சமூக ஊடகங்களில் இருந்தும் தொடர்ந்து கவனத்தை ஈர்க்கும் விஷயங்களிலிருந்து விலக்கி வைப்பது எளிதான விஷயம் அல்ல. நான் எல்லா சவால்களையும் எதிர்கொள்கிறேன். ஒரு பிரபலம் எப்படி வாழ்வது என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். அது எளிதான விஷயம் அல்ல. என் குடும்பத்தில் அனைவரும் திரைப்பட ஆர்வலர்கள். திரையரங்கத்திற்கு செல்வதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்றாக தான் செல்வோம். இரவு நேரங்களில் திரைப்படங்களை கண்டு மகிழ்ச்சி அடைந்திருக்கிறோம். அது திகில் படமாக இருந்தாலும் சரி, நகைச்சுவை படமாக இருந்தாலும் சரி, நாங்கள் ஒன்று சேர்ந்து தான் பார்ப்போம். அவர்களுக்கு கன்னத்தில் முத்தமிட்டால் மற்றும் பிரியமானவளே போன்ற படங்கள் மிகவும் பிடிக்கும். மேலும் அவர்கள் அஜித் மற்றும் விஜயின் தீவிர ரசிகர்கள். அவர்களின் படங்களை அடிக்கடி பார்ப்பார்கள். விடாமுயற்சி, குட் பேட் அக்லி மற்றும் தி கோட் போன்ற படங்கள் அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான படங்கள். உங்களின் குழந்தைகளை திரைத்துறைக்கு வந்தால் அவர்களுக்கு என்ன அட்வைஸ் கொடுப்பீர்கள் என்று சிம்ரனிடம் கேட்டேன். கேட்டபோது அதற்கு சிரித்துக்கொண்டே, இது ஒரு கடினமான வேலை. இது முழுக்க முழுக்க கடினமான உழைப்பை பொறுத்தது. இதற்கு மாற்று எதுவும் இல்லை. மக்களின் அதிர்ஷ்டம் பெரும்பாலும் பெரிய பங்கு வகிக்கிறது என்று கூறுவார்கள். அதை நான் நம்புகிறேன் என்று சிம்ரன் கூறினார். நல்ல குணம் உள்ளவர்களுக்கு அதிர்ஷ்டம் நிச்சயமாக வரும். வாழ்க்கையில் நல்ல செயல்களை செய்யும் போது அவை இறுதியில் பயன் அளிக்கின்றன. என் தாயார் மிகவும் வலிமையான பெண்மணி. அவர்கள் உறுதியான அந்த மனநிலை எனக்கு எப்போதும் பிடிக்கும். அதை என் பிள்ளைகளுக்கு நான் கற்றுக் கொடுத்து வளர்த்திருக்கிறேன் என்று சிம்ரன் கூறினார். சிம்ரன் சமீபத்தில் ஒரு விருது விழாவில் பேசிய விஷயம் இணையத்தில் வைரலானது. அது குறித்து அவர், நீங்கள் மற்றவர்களிடம் கருணையாக இருக்கிறீர்கள், ஆனால் யாரோ ஒருவர் உங்களை தொடர்ந்து குறைத்து மதிப்பிட முயல்கிறார். நீங்கள் அதை புறக்கணிக்க முயல்கிறீர்களா என்றால் ஒரு கட்டத்தில் அது பலவீனத்தின் அறிகுறியாக தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். எனவே யாராவது உங்களை எல்லை தாண்டும் போது அதை அமைதியாக எதிர்கொள்வது முக்கியம் என்று கூறினார் சிம்ரன். உங்களுக்காக நீங்கள் சரியாக இருக்க வேண்டும். மென்மையாக அதை எடுத்து நிறுத்த வேண்டும். தைரியமாக இருங்கள் என்று சிம்ரன் கூறினார்.
சிம்ரன் சமீபத்தில் வெளியான அஜித்தின் குட் பேட் அக்லி படத்தின் சிறப்பு தோற்றத்தில் நடித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து சசிகுமாருக்கு ஜோடியாக டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தில் நடித்திருந்தார். கடந்த மே 1ஆம் ஆண்டு வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது இந்த படம். இந்நிலையில் விமான நிலையத்தில் சிம்ரன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படத்தின் வெற்றியை எப்படி பார்க்கிறீர்கள் என்ற கேள்விக்கு, இந்த படம் வெற்றியடைந்தது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. ஒரு ஃபேமிலி திரைப்படம் வெற்றி அடைந்திருக்கிறது. குட் பேட் அக்லி படம் கூட திரும்ப பிரியாவை உருவாக்கி இருக்கிறது. அதனால் எனது ரசிகர்களுக்கு மிகவும் நன்றி என்று கூறியுள்ளார். எனது 30 வருட கெரியரில் இதுதான் சிறந்த தருணம் என்று நினைக்கிறேன் என்று கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து பெண்களை மையப்படுத்திய கதைகளில் நீங்கள் நடிப்பீர்களா என்று கேட்டபோது, 100% பெண்களை மையப்படுத்தி எடுக்கின்ற படங்களில் நான் நடிப்பேன் என்று இவர் கூறியுள்ளார். இப்பொழுது ஆடியன்ஸ் எல்லாம் ஓப்பன் மைண்ட் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். பெண்கள் தொடர்பான பெண்களை மையப்படுத்தும் படங்களில் நடித்தால் எனக்கு மிகவும் சந்தோஷம் என்று கூறியுள்ளார். அப்படிப்பட்ட படங்களை நான் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வேன் என்றும் அவர் கூறியுள்ளார். எந்த படமாக இருந்தாலும் அதில் கதைதான் எல்லாம் என்று சிம்ரன் கூறியுள்ளார். உங்களுடன் நிறைய நடிகர்கள் நடித்திருக்கிறார்கள். அதில் நடிகர் விஜய் அரசியலுக்கு வருகை தந்துள்ளார். அதை எப்படி பார்க்கிறீர்கள் என்ற கேள்விக்கு, நான் விஜய்க்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளேன், குட் லக் என்று கூறியுள்ளார். அதைத் தொடர்ந்து அஜித் பத்மபூஷன் விருது வாங்கியிருக்கிறார். இது பற்றி உங்கள் கருத்து என்ன என்று கேட்டபோது, அஜித் பத்மபூஷன் விருது பெற்றது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. அஜித் அதற்கு தகுதியானவர் என்று சிம்ரன் கூறியுள்ளார். மேலும் பல அரசியல் மற்றும் சினிமா தகவல்களுக்கு நாளை சந்திப்போம். நன்றி நண்பர்களே.